உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நடேசன் காலையில் எழுந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சிட்டு டீ குடிக்கலான்னு கடைக்கு போகிறாங்க. டீ கடைக்கு அங்கே தான் எல்லாரும் ஆளாளுக்கு புரணி பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல. பார்த்தீங்கன்னா டீ குடிக்க போகிறாங்க. பார்த்தா கொசுமுச கொசுமுசன்னு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரே தான் சவுண்டு கேட்குது. என்ன அப்படின்னு எட்டி பார்க்குறாங்க. என்னப்பா நடேசா, எல்லா விஷயமும் இப்போ தான் தெரியுது. என்ன தெரியுது? அதுவா ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குற. அங்கே போய் தெரு முக்கத்தில் போய் பாரு, அங்கே கொலையடி சண்டை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. கொலையடி சண்டையா? அட சண்டை இல்லைப்பா, சத்தம் நடந்துட்டுருக்கு. காலையிலேருந்து ஒரே பேச்சு, தெரு முழுக்க இதான் பேச்சு, தண்ணி லாரி வந்தால் அங்கேயும் இதான் பேச்சு அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்க்குறாரு. பார்த்தா வானதி அம்மா கிழிச்சு கட்டிக்கிட்டு இருக்கு. அடியே உங்களுக்கெல்லாம் தெரியுமா, இந்த சீமை சிரிக்கி சித்திராங்கி முள்ளு வாங்கி அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கு. இந்த வீட்டுக்கு வந்திருக்கால, என் பிள்ளைய கூட மயக்கி வச்சாளுகளே வச்சிருக்காங்களே, அவன் வீட்டுக்கு ஒருத்தி வந்திருக்காளே நீலா, அவளோட கல்யாணம் டம்மி கல்யாணமா அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்க, என்னக்கா சொல்ற, நிஜமாவா? ஆமா அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும், அடியே உனக்கு கதை தெரியுமா? என்னக்கா கதை? அடி இந்த மாதிரி நிலா வந்து வீட்டுக்கு பிடிக்காத இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சதுனால ஓடி வந்துட்டாளாம், ஓடி வந்தவ இவனை கல்யாணம் பண்ணிட்டாளாம் அப்படின்னு ஆளாளுக்கு எல்லாத்தையும் பேச அம்புடு பேரும் பரவுது. இதைத்தான் பாரு நடேசன் கேட்குறாரு. கேட்டுட்டு அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாரு. என்ன இது இப்படி பற்ற வச்சுட்டாங்களே, இந்த வானதி பிள்ளை வீட்டுக்கு ஏற்ற மருமகளே இல்லையா அப்படின்னு நடேசன் நினைக்கிறாரு. நடேசன் நினைக்கிறது சரியா தப்பான்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பேச கேட்க கேட்க நடேசனால தாங்க முடியலைங்க. அப்படியே அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்பி வரையில, ஆ நடேசன் அண்ணே, என்னண்ணே நீங்க பாட்டுக்க போறீங்க? என்ன ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். என்ன கேள்விப்பட்ட? என்ன கேள்விப்பட்ட? அவ என் வீட்டு மருமக இல்லை, அதுதானே சொல்ல போற. என்னது மருமக இல்லையா? நீங்க என்ன சொல்றீங்க? ஐயோ இவனுக்கு தெரியலையா, நான் தெரியாம கேட்டேனோ. அண்ணே அண்ணே எங்களுக்கு தெரியுண்ணே, என்ன சொல்றீங்கன்னு பார்த்தேன். இந்த ஊர்ல ஈ காக்காய் கூட தெரியாம போயிருமா என்ன? அதுவும் அந்த மனுஷி வாய்க்கு தெரிஞ்சு போச்சு, அதாவது வானதி அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுல, அதனால அதை தான் சொல்றாங்க. அந்த கொசு வாய்க்கு தெரிஞ்சா எல்லாருக்கும் தெரிஞ்சது மாதிரி தானே அப்படின்னுட்டு இப்படிலாம் மூடி மறைச்சிட்டீங்களே, அவ இந்த மாதிரி சும்மா வந்தவளாமே, உன் மயனை நம்பி வந்தவ இல்லையா, கல்யாணம் பண்ணி ஒரிஜினல் அவ இல்லையா, ஆள் ஆளுக்கு பேசுறாங்க. டே நிறுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போயிறாரு. என்னண்ணே என்ன பிடிச்சி அடிக்கிற, போயிட்டு உன் மயனை அடி. ஏன் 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 மயனை அடிக்கணும்? ஆ இந்த மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கே, திருட்டு கல்யாணம் தேவையாடுனா? இங்கே பாரு, திருட்டு கல்யாணமா தேவையில்லாத கல்யாணமா, அது எங்கள் வீட்டில் நடந்தது, வாயை மூடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. என்னண்ணே எங்கள் வாயை மூடி போதுமா, ஏதோ டைவர்ஸ் எல்லாம் போயிடுச்சாமே, இன்னும் ஒரு நாள் பத்து நாள்ல கிடச்சிருமாமே, எதுக்குதே இந்த மானங்கட்ட பொழப்போ, இன்னும் உன் தங்கச்சி இருக்கா, அவ இன்னும் கிழிச்சு கட்டுவா, அதையும் வாங்கி கட்டிக்கோ அப்படிங்கிறாங்க. அட ஆமாங்க, வானதி நேராக வீட்டுக்கு போயிட்டு ஆத்தாக்கிட்டையும் அண்ணன் அப்பைக்கிட்டலாம், அம்மா நடந்த கதை தெரியுமா, ஊர் எறிஞ்ச கதை தெரியுமா, கமுக்கமாக இருந்திருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையும் வானதி புட்டு புட்டு வைக்க, என்னடி சொல்கிற, இப்படிப்பட்ட கேவலமானவளா அவ? என்னங்க கேவலமான, தங்க மாதிரி நிலா மாதிரி. ஆனால் அந்த வானதி புள்ள உண்மையிலே தேவையில்லைங்க. பாண்டியனோட பொறுமைக்கும் என் குணத்துக்கும் இது சும்மா வெடித வர மாதிரி. இதெல்லாம் அங்கே போனால் ஒரு நாள் உருப்படியாக வாழாதுங்க. அதுக்கு இந்த பிள்ளைய வேணான்னு சொல்கிறதே உண்மையில காதலை பிரிக்கக்கூடாது தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு காதலோட வாழணும் இல்லைங்க, மனுஷன் நிம்மதியாக வாழணும்ல.
உணர்வே இல்லைனாலும் விஜய் எப்படி காதலுக்கா பொண்டாட்டிக்கா எப்படி நிற்கிறாரு அந்த மாதிரி இருக்கணும். இந்த பிள்ளை சும்மா சும்மா பே பேசிக்கிட்டு இருந்தால் அவங்க எப்படி வாழ முடியும்? ஆத்தா அப்பன்ட்ட சொன்ன கையோட அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காலையில் எப்படா விடியும்ட்டு போயிட்டு எல்லாத்துலேயும் பற்ற வச்சிருச்சுங்க வானதி அம்மா. இது இப்போ ஊர் ஊரா பர பரவி எரியுதுன்னு சொல்லுவாங்கல்ல, காட்டு தீ மாதிரி பரவுது. வேக வேகமாக கோவத்தோட வராரு. ச்சே, இந்த நிலா கேட்டது தப்பே இல்லை, சேரனை பிடிச்சி வாங்கி விட்டது ரைட்டு தான், இவன் பண்ணதுனால இங்கே பாரு எல்லாம் அசிங்கப்பட்டு போய் நீ கேட்குறாங்களே, பாவம் அந்த பிள்ளைய அசிங்கப்படுத்துறாங்களே, அஞ்சு பேருக்கு நத்தி மத்தியில் வாழ்ந்துருக்கிறா திரௌபதியா அப்படி இப்படின்னு அப்படின்னு ரொம்ப நொந்துட்டு போறாரு. என்ன அப்படின்னு இடையில பார்த்துருது வானதி அம்மா. அவங்க வீட்டுக்கு திரௌபதி வந்திருக்கா போல இருக்கு, ஒருத்தனுக்கு தான் பொண்டாட்டியா இருக்காளா அப்படிங்கல வாயை மூடியான்னு ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாரு. என்னையவா அரைஞ்ச, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், இதே சாக்கிட்டு என் மகளை உன் வீட்டுக்கு வர விடாம பண்ணுவேன். ஆமா ஆமா, உன் மர உன் மக பெரிய தேவலை ஒருத்தர் ரொம்ப அப்படியே சீர்சத்தியோட வந்து நிற்கிற, நாங்கள் வேணாண்டு போனோன்னு ஐயோ போயிடாதேன்னு தவிக்கிறதுக்கு போடி அப்படின்னு சொல்றாரு. என்னது என்னை அடிச்சதும் இல்லாமல் போடி நான் சொல்கிறேன் வச்சுக்கிறேன் அப்படின்னு நேராக போய் வானதிட்ட பற்ற வைக்குது. இவர் வீட்டுக்கு வந்தவர் பயங்கரமாக கத்துறாரு, ஏன்டா இப்படி சேரா பண்ணி வச்ச அப்படின்னு சொல்லிட்டு என்ன என்னப்பா அப்படிங்கிறாங்க. அங்கே நடந்ததெல்லாம் தனியாக கூட்டிகிட்டு போய் சொல்கிறாரு. நீலா கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சு வருது, இப்போ ஆஃபீஸுக்கு போமா வேணாமா, இனிமேல் நம்ம அங்கே போகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. இதுக்கு நடுவில் சோழன் போயிட்டு அவங்க அவரை போயிட்டு ராகவ போய் அடித்து நைய போய் தட்டிட்டு வந்துடுறாரு. இப்போ நிலா என்ன பண்ணுறாங்க, வெளியில் வராங்க. வந்துட்டு ஒரு மாதிரி ஆகுது, வெளியில் கிளம்பி போக போகிறாங்க. நம்ம எங்கேயாவது வேறு இடத்துக்கு வேலை தேடணும் அப்படின்ட்டு எப்பா அப்படின்னு கூப்பிட்றாரு. என்ன அங்கிள் அப்படின்னு கேட்க, நீ வெளியில் இப்போ போக வேணாப்பா. ஏன் போனால் என்ன, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. போகாதப்பா, இல்லை ஒரு இன்டர்வியூக்கு அங்கே போயிட்டு வந்துடுறேன், நான் அங்கே வேலைக்கு போகலை அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா போகாதப்பான்னு சொன்னாலும் கேட்கல, இவங்க போயிட்டே இருக்காங்க. ஆனாலும் நடேசன் பின்னாடியே போகிறாரு. கரெக்டாக அங்கே ரெண்டு பொம்பளைங்க பிடிச்சிக்கிறாங்க. அதே மாதிரி தாங்க வழக்கமாக எல்லாத்தையும் திட்டின மாதிரி நடேசனை பிடிச்சி வாங்கின மாதிரி வாங்கி விட்றாங்க. நீ சும்மா கல்யாணம் பண்ணி வந்தாலாமே, ஓடி வந்தாலாமே, பிடிச்சி கல்யாணம் பண்ணி வரலையா, அதான் நான் பார்த்தேன் அந்த வீட்டுக்காவது மருமகளுக்கு வந்து நிரந்தரமாக தங்குறதாவது அப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. காதை பொத்திட்டு திரும்புறாங்க. உடனே நடேசன் பார்க்குறாரு, பாத்தியாம்மா நான் இதுக்கு தாம்மா வேணான்னு சொன்னேன். ஏய் போங்கடி அப்படிங்கல. என்ன போங்கடி, பெரிய யோக்கியமான வீடு பாரு, மானங்கட்ட குடும்பம் துப்பு கட்ட குடும்பம் அப்படின்னு சொன்னோன்னே பலான்னு அரைகிறாரு. அரைஞ்சிட்டியா, உன்னை வச்சுக்கிறேன் இரு, ஆ போப்பா உன்னைய வச்சுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசுகிறாரு நடேசன். அதுக்கப்புறம் அழுதுகிட்டே வருது நிலா. நான் தான் சொன்னேனேம்மா கேட்டியாம்மா அப்படின்னு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஓன்னு அழுகுறாங்க. இப்போ எப்படியெல்லாம் நடந்துருச்சு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. கரெக்டாக வானதி வந்துட்டு ஏ பாண்டி பாண்டியா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. எல்லாம் வெளில என்ன என்ன அப்படின்னு பார்க்க, என்ன நினச்சிட்டு இருக்காரு உங்கள் அப்பா, ஆ எங்கள் அம்மாவை கை வைக்கிறதுக்கு அவர் யாரு அப்படிங்கல. அப்போ தான் பார்க்குறாங்க, என்ன உங்கள் அம்மா என்ன பேச்சு பேசியிருக்கு தெரியுமில்ல, எங்கள் அப்பா எல்லாம் சொல்லிட்டாரு. ஓ சொல்லிட்டாரா, முந்திக்கிட்டாரா, ஏன் நீ போய் உன் வீட்டில் நைட்டுன்னு கூட பார்க்காம எல்லாத்தையும் சொல்லி அதை விடியறதுக்குள்ள உங்கள் அம்மா ஊர் ஊரா பற்ற வச்சிருக்கு, எங்கள் அப்பா ஏன்னு கேட்கக்கூடாதா, அதுக்காண்டி எங்கள் அம்மாவை அடிப்பாரா, அப்படி தாண்டி அடிப்பார், என்னடி பண்ணுவ அப்படின்னு கேட்க, அப்பா உனக்கு என் மேலே அக்கறையே இல்லையா, என்ன அக்கறை இல்லையா சக்கரை இல்லையான்னு மரியாதையாக போயிரு, உங்கள் அம்மாலாம் ஒரு மனுஷியா, ஏன் அதை விட நீ மனுஷியாடி, போய் இங்கே நடக்கிறது அப்படியே போய் சொல்லியிருக்கிற அப்படின்னு கத்துறாரு வானதி. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, எங்கள் அம்மாவை அடித்தது தப்பு, அதுக்கு எங்கள் அம்மா கிட்ட உங்கள் அப்பா மன்னிப்பு கேட்கணும், காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். ஏ அதெல்லாம் கேட்க முடியாதுடி போடி அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு பாண்டி, உனக்கு நான் வேணுமா வேணாமா அப்படிங்கிறாங்க. நான் அன்னையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன்டி, எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம்னு, நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம என் அண்ணியை பேசுன, எல்லாத்தையும் பேசுன, இப்போ வந்து உனக்கு உங்கள் அம்மா கிட்ட நாங்கள் மன்னிப்பு கேட்கணுமா, ஒன்றும் கேட்க முடியாது, மரியாதையை போடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்பி பார்க்குறாங்க. ஓ எல்லாம் யார் கொடுக்குற தைரியத்தில் நீ பேசுகிறேன்னு தெரியுது பாண்டி அப்படிங்கிறாங்க. யார் கொடுக்குற தைரியத்தில் ஒன்றும் இல்லை நீ போ அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இன்னும் கொஞ்ச நாளாக டைவர்ஸ் ஆயிரும், நீ தான் அண்ணி அண்ணின்னு அப்படி புகழ்ந்து தள்ளுறியே, அவங்களுக்கு ஒரு வேளை சோழனை பிடிக்கல போல இருக்கு, நீ நல்லா பேசுகிற அழகா இருக்கேல்ல அப்படின்னு சொன்னோன்னே அடுத்து என்ன சொல்ல வரவன்னு தெரியுது. இங்கே பார் வாயை மூடு, அதுக்கு மேலே வார்த்தையை வெளியே விடாத, தப்பான வார்த்தை வரப்போகுது அப்படின்னு எவ்வளோ சொல்கிறாங்க. நிலாவும் வெளியில் வந்துட்டு கத்த போகிறாங்க. ஆனால் இவளுக்கு சரியாக பேசக்கூடாதுன்னு அமைதியாயிடுறாங்க. என்ன வாய் அடக்குறியா, நீ என்ன பண்ண போறேன்னு தெரியுது, நீ தான் அவன் மேலே தாங்குறியே தடுக்கிறியே, உனக்கு பணம் காசு கொடுக்குறாங்க தொழில் தொடங்குறதுக்கு, எல்லாம் எனக்கு தெரியும், நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே பலார்னு அறை கொடுத்துட்றாரு. என்னையவே அரைஞ்சிட்டில என்னையவே அரைஞ்சிட்டில, ஏ அரைஞ்சிட்டடி என்னடி பண்ண போற, இங்கே பாரு நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என்ன பண்ண போற, இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்பீங்க, இங்கே பார் இந்த ஜென்மத்தில் இப்போ சொல்கிறேன் எனக்கு நீ தேவையில்லடி போடி வீட்டை விட்டு அப்படிங்கிறாங்க. என்ன வீட்டை விட்டு அனுப்ப சொல்லிட்டியா, என்ன அனுப்புறேன்னு சொல்லிட்டியா, ஆ இரு இரு நான் உன்னை வச்சுக்கிறேன்டா, என்னையவே நீ அனுப்பிட்டில, ஏய் நல்லா இருங்கடி, நல்லா மயக்கி வச்சிருக்கிற எல்லாத்தையும், நீ பெரிய நாடகக்காரி தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு வானதி போகுது. அப்படியே நிலா தலையில அடிச்சுட்டு அழுகுது, தேவையா எனக்கு பாருங்கண்ணே அப்படின்ட்டு நிலா அப்படியே சொல்ல சொல்ல அப்படியே சேரனுக்கு பைத்தியம் பிடிக்குது. ஐயோ எல்லாம் என்னாலதான் அப்படின்னு போயிட்டு தூண்ல போய் முட்டிக்கிறாரு நம்ம சேரன். அண்ணே அண்ணே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் பிடிக்கிறாங்க. பல்லவன் என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிக்கிறாரு. பாண்டியும் அதே மாதிரிதான், இப்படிப்பட்ட கேவலமான பொண்ணு உனக்கு தேவையானே அப்படின்னு பல்லவன் சொல்றாரு. டேய் என்னடா பண்றது இப்போ, இதுங்களை அண்ணனை சமாதானப்படுத்துறதா, பாவண்டா நிலா அப்படிங்கிறாங்க. அண்ணி அண்ணி நீங்க எதுவும் நினைக்காதீங்க அப்படின்னு எல்லாரும் எல்லாருமே மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. இந்த குடும்பத்துக்கு இந்த வானதி தேவையா தேவையில்லைன்னு தாங்க எனக்கு தோணுது. கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.